ஹலோ மக்களே, ஹாய், குட் மார்னிங். இப்போ டைம் வந்து கரெக்டாக உங்களுக்கே காமிச்சிடுறேன். டைம் வந்து ஓகே 5:45 ஆகுது. ஓகே, நம்ம இப்போ வந்து இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா பருப்பு உசிலி, பீன்ஸ் பருப்பு உசிலி செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து 5:50 கிட்ட ஆகுது. ஸோ நான் இப்போ வந்து பருப்பு ஊற வைக்க போகிறேன். துவரம் பருப்பும் கடலை பருப்பும் ஊற வைக்க போகிறேன். ஸோ ஊற வச்சுட்டு 1 ஹவர் கழித்து திரும்பவும் நம்ம அதை செய்ய போகிறோம். நான் இன்றைக்கி தான் வந்து புதுசாக vlog start பண்ணுறேன். நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே,
ஒரு 1/4 கப்பு அளவுக்கு துவரம் பருப்பும் ஒரு 1/4 கப்பு அளவுக்கு கடலை பருப்பும் மட்டும்தான் இன்றைக்கி ஊற வைக்க போகிறேன். இது வந்து நான் கப்லெல்லாம் மாற்றி அளந்து போடுற அளவுக்கு டைம் இல்லை எனக்கு, அதனால அப்படியே கொட்டிட்டேன். பருப்பை நல்லா ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த துவரம் பருப்பு கடலை பருப்பு நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது நல்லா தண்ணி ஊற்றி இப்போ 1 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருவோம். ஓகே மக்களே, இப்போ வந்து டைம் வந்து ஷார்ப்பாக 6 ஆகுது. குயிக்காக ஒரு வாக்கிங் போயிட்டு வந்துடலாம்.
காலையில் எழுந்திரிச்சு இந்த மாதிரி வாக்கிங் போகிறப்ப குயில் சத்தம், காக்கா சத்தம் இதெல்லாம் கேட்கும் போது ஒரு ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். இதில் பால் போடுறவங்க, பேப்பர் போடுறவங்க, அயன் பண்ணுற கடையில் இருக்கவங்க எல்லாரும் நமக்கு ஹாய் சொல்லுவாங்க. காலையில ஃப்ரெஷ்ஷாக எல்லாருக்கும் ஒரு குட் மார்னிங் போடுறது பயங்கர ஹாப்பியாக இருக்கு. பீன்ஸ் ஃப்ரெஷ்ஷாக இருக்குமா? ஃப்ரெஷ்ஷாக இருக்கா?
அது லாஸ்ட் இருக்கும்.
ஆ.
ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ஓரளவுக்கு உப்பி வந்திருக்கு. ஓகே, ஓரளவுக்கு உப்பி வந்திருக்கு. இது போதும்னு நினைக்கிறேன்.
இந்த பருப்பை இப்போ மிக்சி ஜாரில் மாற்றிட்டு 2 பேட்சாக போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்து விடுறேன். இது கொர கொரன்னு அரைச்சிக்கலாம், ரொம்ப தண்ணி இல்லாமல் அரைச்சிக்கோங்க. அரைக்க போகிறதுக்கு முன்னாடி தேவையான அளவு உப்பு, 2 காஞ்ச மிளகா. நான் ரொம்ப காரம் வைக்க மாட்டேன், அதனால் கொஞ்சம் 2 காஞ்ச மிளகா மட்டும் வச்சுருக்கேன். கொஞ்சம் பெருங்காய பொடி மட்டும் போட்டுட்டு இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
அந்த பருப்பை எல்லாம் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இன்னும் கொர கொரன்னு அரைக்கணும், இது கொஞ்சம் இதுவாகிடுச்சு. அடுத்த பேட்ச் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கலாம், அப்போ மேட்ச் ஆகிடும். ஸோ பருப்பு, கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு, உப்பு, கொஞ்சம் பெருங்காயம், 2 காஞ்ச மிளகாய். காஞ்ச மிளகாய் அரைப்படலை. ஓகே, நெக்ஸ்ட் பேட்சில் தண்ணி இல்லாமல் அரைச்சிக்கலாம், அப்போ தான் வந்து சரியாக வரும். ஓகே, இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஊற்றி தடவியாச்சு. எண்ணெய் தடவிட்டு இதை கொஞ்சம் அப்படியே வேக வச்சிடலாம். இருக்கு இல்லையா, இதை எடுத்து அப்படி கொஞ்சம் கொஞ்சம் எல்லா தட்டுலையும் வச்சு வேக வைக்கலாம். ஸோ இது ஒரு 15 மினிட்ஸ் நல்லா லோ ஃப்ளேமில் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சுருவோம். நல்லா இதை வேக வச்சுட்டு இருக்கும் போதே நம்ம பீன்ஸையும் ரெடி பண்ணிடலாம். இப்போ பீன்ஸ் எல்லாம் ஒரே மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஸோ இப்போ திறந்து இட்லி குக்கரை திறந்து இது ஆயிடுச்சு, என்ன ஆச்சுன்னு பார்க்கணும். ஸோ அது நல்லா வெந்து வந்திருக்கு. இது உள்பக்கம் வெந்திருக்கு, வெளிப்பக்கம் வேகாதனால நான் கொஞ்சம் திருப்பி போட்டு கொஞ்சம் நேரம் வேக வைக்கலான் இருக்கேன். நல்லா வெந்து வந்திருக்கு, இட்லி மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு வேகணும். இது கொஞ்சம் திருப்பி போட்டு நான் வேக வைக்கிறேன். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக கடுகு, உளுத்த பருப்பு போட்டுக்கலாம். 3 பூண்டு பல்லு இடித்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இப்போ பீன்ஸை போட்டுக்கலாம். இதை நல்லா ஆற வச்சுட்டு இதை நல்லா உதுத்து எடுத்துக்க போகிறோம். கொஞ்ச நேரம் இதை ஆறட்டும். பீன்ஸில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். நல்லா வேகட்டும். இப்போ பீன்ஸ் நல்லாவே வெந்துருச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஐயோ ஓகே, உதுத்து வச்சுருக்கோம் பருப்பு. நம்ம வேக வச்ச பருப்பை நல்லா உதுத்து எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதை அப்படியே கொண்டு போயிட்டு பீன்ஸில் சேர்க்க போகிறோம்.
நான் மஞ்சள் பொடி சேர்க்க மறந்துட்டேன். நான் கடைசியாக மஞ்சள் பொடி போட்டுட்டு நல்லா கிளறி எடுத்துட்டேன். ஸோ நல்லா வெந்திருக்கு, பீன்ஸும் பருப்பு நல்லா வெந்திருக்கு. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இப்போ சூப்பர் சுவையான பீன்ஸு பருப்பு உசிலி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பருப்பு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது, பட் பரவாயில்ல. இது ஒரு புரோட்டீன் நிறைஞ்ச ஒரு உணவு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.